எஸ்கே வந்து ரொம்ப கிரிஞ்சித்தனமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அது வந்து விஜய்க்கு தெரியாமல் அந்த சீன் வச்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் இதை விட முக்கியமான வேலையாக போகிறீங்க, ஏன்ட்ட விட்டுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதாவது வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போகிறாராம், அது முக்கியமான வேலையா, அதனால சினிமா விட்டுட்டு போனால் இவர் அடுத்த விஜயா இருந்து பார்த்துக்குவாராம். CM 2026 TN 07 CM 2026னு ஒரு காரு எதுக்கு? இந்த CM 2026னு கார் வச்சு தான் உடனே விஜய் சிஎம் ஆயிடுவாரா? லியோவில் உங்கள் அப்பாவை கொல்ற மாதிரியான ஒரு விஷயம், இதில் உங்கள் பையனை எதிர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஏன் இப்படியெல்லாம் குடும்ப பிரச்சனையை திரையில தான் காட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
செப்டம்பர் 5, அதாவது நேற்று ஏஜிஎஸோட ப்ரொடக்ஷனில் Venkat prabhuவோட இயக்கத்தில் Thalapathy Vijay, பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், ஸ்னேகா, மீனாட்சி சௌதரி, லைலா இவங்களோட நடிப்பில் ரிலீஸ் ஆயிருக்க GOAT அந்த படத்தை பற்றி தான் நம்ம ரிவ்யூ வந்து பேசுறதுக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் போடலாம். இப்போ வரைக்கும் வந்து என்ன அமௌண்ட் அப்படின்றது டீம்லேருந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. பட் வந்து புக் my ஷோவில் நேற்று போய் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா தியேட்டர்ஸ்லேயும் வந்து புக்கிங் இதாகிடுச்சு. ஸோ படம் எப்படி இருக்குது?
படம் எப்படி இருக்குங்கிற தாண்டி வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு, கடைசிக்கு முந்தின படம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த படம் பார்த்த பிறகு, இந்த படத்துக்கு பிறகு வந்து இது கடைசிக்கு முந்தின படமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது ஏங்கிறத நம்ம பின்னாடி பேசுவோம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் புக் my ஷோவில் பார்க்குறதுக்கு முன்னாடியே, படம் ரிலீஸுக்கு முன்னாடியே டேபிள் ப்ராஃபிட்டே 100 சொச்சம் கோடி வந்துருச்சு அப்படின்னு ப்ரொடியூசர் அர்ச்சனா வந்து சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பிகில் படத்தில் பட்டதுக்கு கைமாறா விஜய் படம் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ Venkat prabhu கூட வந்து படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீண்ட நாள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ ஒரு வந்து அந்த டீமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான டீமாக இருக்கும், Venkat prabhu டீமு. அந்த டீமில் இந்த படம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது ஸோ விஷயம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் Venkat prabhu பேட்டியில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒரு சில படங்கள் உங்களுக்கு ஓடிச்சு, ஒரு சில படங்கள் உங்களுக்கு ஓடலை. மங்காத்தா, சென்னை 28, சரோஜா, இன்னும் சில படங்கள்லாம் ஓடி இருக்கு, மாநாடு இதெல்லாம் ஓடிச்சு, சூர்யாவுடைய படம், அந்த தெலுங்குல எடுத்த படம் இதெல்லாம் ஓடலையே அப்படிங்கும்போது, ஓடின படம்லாம் நான் எடுத்தேன், என் விருப்பத்துக்கு அந்த ஹீரோ வளைஞ்சு கொடுத்தாங்க, நான் எடுத்துக்கிட்டேன், நான் சொன்னதை அப்படியே எடுத்தேன். மீதி விஷயங்கள்லாம் அந்த ஹீரோ சொன்னதுக்காக நான் காம்ப்ரமைஸ் பண்ணேன், அதுதான் விஷயம் அப்படின்னாரு. இதில் விஜய் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலை, விஜய் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லலை, என் படத்தில் விஜய் வந்து இது பண்ணார் அப்படின்னு வழக்கமான அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். படம் வந்து ஏகப்பட்ட பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது, அங்கங்கே நெகட்டிவ் ரிவ்யூஸும் இருக்குது. பட் 3 நாளைக்கு வந்து தேட்டர் ஃபுல்லு விஜய் படத்துக்கே உண்டான விஷயம்தான். ஸோ படத்தை வந்து லைம் லைட்லேருந்து டைவெர்ட் பண்ணுறதுக்காக சோஷியல் மீடியாவில் வேறு சில கண்டென்ட்டெல்லாம் போட்டு டைவெர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது ஆஸ் யூஷுவல் விஜய் வந்து 2 கேரக்டராக நடிச்சிருக்காரு.
அழகிய தமிழ் மகனுக்கு பிறகு வந்து நெகட்டிவ் ஷேட். ஸோ முதல்ல அந்த படத்தோட கதை அப்படின்னா, செப்டம்பர் 11 1993 ராஜதுரை அப்படின்னு ஒரு படம் வருது. ஏஎஸ் ராவுத்தர் அவர் தயாரிப்பில், vijayakanth டபுள் ஆக்ஷன் நடிப்பில், சோபனா சந்திரசேகர் விஜயோடைய தாயார் கதை எழுத, திரைக்கதை வசனம் இயக்கம் வந்து எஸ்எஸ்சி அவர்கள். அது ஒரு படம் வந்துச்சு ராஜதுரை அப்படின்னு. அந்த படத்துடைய கதையை அப்படியே எடுத்து இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி விஜய்க்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் போட்டு அந்த விஷயங்கள்லாம் போட்டு Venkat prabhu கொடுத்துருக்காரு. ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் தான். அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படத்தோட கதையை சொன்ன மாதிரி ஆயிரும், ஸ்பாய்லர் சொல்லிட வேண்டாம். கதையை சொல்லிட்டோம்னா அப்புறம் ஸ்பாய்லர் ஆயிரும்ல, அதனால் ஓகே. படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்காக இருக்கட்டும், யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து அந்தளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் வந்து அந்த மீனாட்சி சௌதரியா அவங்க கூட அந்த ஒரு பாட்டு வந்துச்சுல, அந்த பாட்டு வந்து ரியலி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பாட்டோடைய டான்ஸ் மூமெண்ட்ஸும் வந்து விஜய் சூப்பராக ஆடிருந்தார். அந்த நடுவில் அந்த பீட் இருக்கும்ல, அந்த அந்த பீட்டு வந்து அந்த மூமெண்ட்ஸும் சூப்பராக இருந்துச்சு, இதுவும் இருந்துச்சு.
ம்.
ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு, வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. 50 வயதை கடந்த விஜய் இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக இவ்வளோ ஒரு ஆக்ஷன்ஸோட சிறப்பாக வந்து விஜய் அவரோட பங்களிப்பு பண்ணியிருந்தார். Yuvan Shankar Raja வந்து ஓரளவுக்கு அவர் கொடுத்த பணியை செஞ்சுருக்காரு. பட் அவங்க வந்து இது வரைக்கும் மற்ற படங்கள் எதிர்பார்த்த Yuvan Shankar Raja இதுலேயும் எதிர்பார்த்துருந்துருக்காங்க. அது ஏதோ ஒரு மிஸ் ஆயிருக்கு, அது எங்கே மிஸ் ஆச்சு அப்படின்னு தெரியல. பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, த்ரிஷா, ஏகப்பட்ட கேரக்டர்ஸ். மீண்டும் வந்து மைக் மோகன், ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்க ரோலை ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு பர்ஃபெக்டாகவே, அதாவது வந்து அந்த ஃபாஸ்ட் பேக்டாக படம் அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான படமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் பாசிட்டிவ் தான் வந்து பேசிட்டோம். Premji இருக்கார், வைபவ் அந்த டீமு, சுப பஞ்சம் எல்லாம் போட்டு எல்லாம் இருக்குது.
எனக்கு ஒரு சந்தேகம், Premji இருக்காருங்களே, அவர் வந்து விருப்பப்பட்டு தான் அஜித் நம்ம விஜய் அவர் கூட நடிச்சே ஆகணும்னு சொல்லி தான் இந்த ஒரு கேரக்டர், மாமா கேரக்டர் அதுல விஜய் அவங்களுக்கு
ஸோ அது வந்து பண்ணியிருக்காரு. யோகி பாபுவும் இதில் ஒரு ரோல் பண்ணியிருக்காரு போல இருக்குது. யோகி பாபு வந்து காமெடியும் நட்சத்திரம் நடந்த ஒரு கேரக்டர்.
காமெடியும்.
ஸோ யோகி பாபு நல்லா பண்ணியிருக்காரு. இதில் வந்து பல பேர் அவங்களுடைய ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. பட் படத்தில் அவருடைய ரோலை அவர் ஒருத்தர் ஒருத்தர் பண்ணியிருக்கணும், அதை சரியாக பண்ணாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதுதான் வந்து இந்த படத்தோடைய மேஜர் ட்ராபேக்குக்கான ஒரு அந்த ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது இல்லை, அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்க்கான காரணமாகவும் இருக்குது. இந்த படத்தில் வந்து சில விஷயங்களை தவிர்த்துருக்கலாம்.
ம்.
ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே வந்து லென்த்தாக குறைச்சிருக்கலாம். இன்னமும் 3 மணி நேரம் படம், டெக்னாலஜி வளர்ந்துச்சு, நீங்கள் இன்னமும் வந்து 3 மணி நேரத்துக்கு ஒரு கதையை இழுத்து சொல்கிறீங்க அப்படின்னா எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வந்து அந்த பேங்காக் சீன், ஓகேவா, தேவையில்லாத வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்து டூர் போகிற மாதிரி இங்கேயே லோக்கலில் முடிச்சிருக்க வேண்டியதுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்குவாட் அப்படிங்கும்போது தேவையில்லாமல் நம்ம வந்து இத்தனை ப்ரொடியூசர் கஷ்டம் நம்ம போகணும் இங்கெல்லாம் போயிட்டு வரோம் அப்படின்னு இப்படிலாம் பிரம்மாண்டம் காமிச்சோம்னா, இப்படிலாம் வெளிநாட்டெலாம் ஷூட் எடுத்தோம்னா அது ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு இப்போ இருக்க டேரக்டர்ஸ்க்கு வந்து ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கான்னு தெரியல.
ம்.
ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ம் ஆ
நிறைய லேக் கண்டிப்பாக இருந்துச்சு சீரியஸாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்னேக் அவங்க வந்து செகண்ட் தடவை ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களோட டாக்டர் செக்அப் டைமிங் வந்து 4:30 அப்படின்ட்டு லைலா சொல்லுவாங்க. அப்போ அந்த ஹெட் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் பேர் எனக்கு தெரியல. அவர் என்ன ஜெயராம் அவர் என்ன சொல்வார்னா, உனக்கு வந்து 3:30க்கெலாம் வந்து தாய்லாந்து ஃப்ளைட் இருக்குது, நீ போயிட்டு வா அப்படின்ட்டு.
ஜெயராம்
3:30க்கு போயிட்டு வந்தவர் அன்னைக்கு ஈவினிங்கே ஸ்னேகா கிட்ட பேசுறாரு. அது எப்படி பக்கத்து ஏரியாவிலே இருக்குது தாய்லாந்து, கன்ஃபியூஸ்டாக இருக்குது எனக்கு.
இல்லை அதுதான். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் பண்ணியிருக்காரு. Venkat prabhu வந்து ஸோ ஆப்வியஸாக கதைக்கே அவர் மெனக்கடலை. SAC கிட்டே இருந்த கதை, SAC வந்து குடியிருந்த கோவிலேருந்து SAC மிஸ்ஸஸ் SAC விஜயோட அம்மாவுடைய கதை, அதை SAC படம் எடுத்தார். அதை பட்டி டிங்கரிங் பார்த்துருக்காங்க. அவங்க குடியிருந்த கோயிலேருந்து பட்டி டிங்கரிங் பார்த்தாங்க. குடியிருந்த கோவில் சைனா டவுனுங்கிற ஹிந்தி படத்தில் வந்து எடுக்கப்பட்டது. ஸோ இப்படி வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து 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 வந்த கதை தான். பட் விஜயோடைய பர்ஃபார்மன்ஸ்க்காக வந்து ஒர்த்தாவே இந்த படம் இருக்குது. பட் என்னன்னா, நீங்கள் அப்படியே அப்பா பையனாக காமிச்சிருக்கலாம். டிஏஜிங் பண்ணுறேங்கிற பேரில் ஏன் அந்த ஒரு காமெடி?
அதில் ஒரு சின்ன பையன் ரோல் மோகன் கிட்ட பேசுவாங்க பார்த்தீங்களா, அது என்னால் பார்க்கவே முடியல. அதுக்கு நிஜமான ஒரு பையனையே வந்து நடிக்க வச்சிருக்கலாம்.
இல்லை என்னன்னா, இந்த ஆதவன் படத்தில் வந்து ஒரு கூத்து பண்ணியிருப்பாங்க.
எக்ஸாக்ட்லி,
சூர்யாவுடைய இவ்வளோ பெரிய ஃபேஸை கொண்டு வந்து இத்தினோண்டு பையன் உடம்புக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது கொடூரமாக இருக்கும்.
கண்டிப்பா என்னாலே முடியல, ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க விபி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அது கொடூரமாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயம் இருந்துச்சு. விஜய்க்கு வழக்கம் போல் அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் யாருன்னு தெரில, ஏன்பா அந்த விக்கில் வந்து விஜய் வஞ்சனம் பண்ணுறீங்க விஜய்க்கு அப்படின்னு தெரியல.
இப்படி ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது நல்லா இருக்கு, இந்த சைட்லலாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்தது.
ஓகே, ஸோ அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு. ஸ்னேகா அவங்க ரோலை பண்ணியிருந்தாங்க. மீனாட்சி சௌத்ரி எதுக்கு இருந்தாங்கன்னு தெரியல. படத்தில் இத்தனை, அதாவது வந்து இப்போது ரீசெண்ட் ட்ரெண்ட்ஸ் வந்து என்னென்னா, அது லோக்கியாக இருக்கட்டும் இல்லை நெல்சனாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் பார்த்து இவங்க அடாப்ட் ஆகிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. படத்தில் வந்து ஒரு 10 பெரிய ஸ்டார்ஸ் வச்சுக்கிட்டோம்னா படம் பிரம்மாண்டமான படம் அப்படின்னு கொண்டு எல்லாத்தையும் வச்சுக்கிறாங்க. லியோ படத்துலேயே வந்து அருணா கஷ்யப் வந்து 1.5 நிமிஷத்துக்கு பண்ண வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலேயும் ஏகப்பட்ட கேமியோ, ஏகப்பட்ட ரெஃபரன்ஸு, படையப்பாவுடைய ரெஃபரன்ஸு, மங்காத்தா பிஜிஎம் ரெஃபரன்ஸு, ஏகப்பட்ட ரெஃபரன்ஸு.
இவரை விட்டீங்க எஸ்கே, அதை சொல்லுங்க.
எஸ்கே இல்லை, எஸ்கே வந்து ரொம்ப கிரிஞ்சித்தனமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அது வந்து விஜய்க்கு தெரியாமல் அந்த சீன் வச்சுருக்க மாட்டாங்க, விஜய்க்கு தெரிஞ்சே அந்த டைலாக் வைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப கிரிஞ்சான அந்த சீன், அது தேவையே கிடையாது. அந்த சேப்பாக்கு இதில் இது பண்ணிக்கும்போது வில்லனை பிடிச்சிக்கணும், நீங்கள் இதை விட முக்கியமான வேலையாக போகிறீங்க, ஏன்ட்ட விட்டுட்டு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதாவது வந்து விஜய் வந்து அரசியலுக்கு போகிறாராம், அது முக்கியமான வேலையா, அதனால சினிமா விட்டுட்டு போனால் இவர் அடுத்த விஜயா இருந்து பார்த்துக்குவாராம்.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. பார்க்கும்போது தெரியல, ஆனா இப்போதான் எனக்கு தெரியுது.
இல்லை, விஜயோட கடைசி சில படங்களே எந்த லட்சணத்தில் இருந்துச்சு அப்படின்னு தெரியும். இந்த படமுமே வந்து ஓடிடிலாம் போட்டாங்கன்னா எந்த படம் ஓடிடியில் போட்டாலும் புளிஞ்சு எடுத்துடுறாங்க. இந்தியன் 2லாம் வந்து சங்கரே வந்து ரூம் போட்டு 4 நாள் அழுதுருப்பார், அப்படி இருந்துச்சு. SAC க்கு அப்படி என்ன பண்ணிட்டாரு விஜய் விட்ட இடத்த இவர் காப்பாற்ற போகிறாரு?
தெரியலையே. இதுக்கு முன்னாடியே அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க, விஜய்க்கு அடுத்த பிளேஸ்ல sivakarthikayan தான் வருவாங்க வருவாங்க அப்படின்ட்டு.
அதான் இல்லை, அண்ணன் கடைசியாக வந்து அந்த ஏலியன் படம் நடித்தார், ஓடிச்சா?
இல்லை,
இப்போ அடுத்து அமரன்னு ஒரு படம் எடுக்கிறாரு.
அது
கடைசியாக விஜய் எஸ்கேக்கு வந்து ஓடுன படம் எது?
டாக்டர், அதுல காமெடி நிறைய இருந்தது. ஸோ அதனால நெல்சன்.
நெல்சன் பிளாக் காமெடி, ஓகேவா? அது வச்சுக்குவோம். எதுக்கு இந்த டைலாக்கு? இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு ஒரு கேமியோ,
ம்
த்ரிஷா மேடம். அவங்க ஹீரோயின் நடிக்கிற படத்தில் கேமியோ ரோல் தான் வருவாங்க, இதில் கேமியோ ரோல். அதுலேயும் வந்து ஒரு ஃபாஸ்ட் பீட் சாங்குக்கு பையன் விஜய் கூட டான்ஸ் ஆடுற மாதிரியான சீக்வன்ஸ். எப்பா த்ரிஷாவுக்கு நடிக்க சொன்னாலே பாதிக்கு தான்ப்பா வரும். எந்த படத்தில் அவங்க நல்லா டான்ஸ் ஆடிருக்காங்கன்னு தலைவி சிம்ரனை கூப்பிட்டுருந்தா அழகாக வந்திருக்கும். இவங்க வந்து அந்த கில்லி சீக்வன்ஸை வந்து இல்லை, அதாவது நிறையா நிறையா விஜயோட மற்ற படங்களில் இருக்க சீக்வன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து உள்ளே சொருகணும் தான் இந்த படத்தில் சொருகப்பட்டிருக்கு.
அப்படியே ஒரு ஒரு சீனை வச்சாங்க இந்த பாட்டில்.
அதில் வந்து கில்லி அப்படி போட சொருகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கில்லி அப்படி போட்டு சொருகுனதே விஜய் டான்ஸ் தான். அதில் த்ரிஷா என்ன பண்ணியிருந்தாங்க? அதுக்கு தலைவியை கூப்பிட்டுருந்தோம்னா ஆல்தோட்ட பூபதி நானடா பாட்டு ஒரு சீக்வன்ஸ் எடுத்து போட்டிருக்கலாம். ஒருவேளை அதுலேயே டான்ஸ் ஆட கஷ்டப்பட்டோம், இப்போ இன்னமும் நமக்கு டான்ஸ் ஆட கஷ்டமாக இருக்கும், அதனால வேணாம் எதுவும் முடிவு பண்ணாங்களா அப்படின்னு தெரியல.
அது மட்டும் இல்லாமல் த்ரிஷா அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாங்ஸ்லாம் வந்து பண்ணதில்லை. இந்த படத்தில் வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்களே, வாட்ஸ் the reason?
இல்லை, அது என்ன அப்படிங்கிறது வந்து த்ரிஷா கிட்ட தான் கேட்கணும்.
Okay.
படத்துக்கு வந்து நேற்று அதாவது ஸ்பெஷல் ஷோவில் வந்து யுவன் போய் பார்த்தாரு, விபி போய் பார்த்தாரு, அர்ச்சனா போய் பார்த்தாங்க.
Keerthy Suresh பார்த்தாங்க, த்ரிஷா பார்த்தாங்க.
த்ரிஷா பார்த்ததும் ஓகே, கீர்த்தி போய் பார்த்தாங்க. இல்லை, போன மாதம் தான் அவங்களுக்கு ரகுதாத்தான்னு ஒரு படம் வந்துச்சு.
அதுதான்
அவங்களுக்கு அந்த படத்துக்கு இவங்க போய் ஸ்பெஷல் ஷோ பார்த்த மாதிரி எந்த ஃபுட்டேஜ் நான் பார்க்கல. இந்த படத்துக்கு போய் பார்த்துருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம். இன்னொன்று வந்து ஃபைட் சீக்வன்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் வந்து Venkat prabhu க்கு இருந்த மிகப்பெரிய ஒரு டஃபஸ்ட் டாஸ்க் என்ன அப்படின்னா, ரெண்டு விஜயும் ஒன்றா காட்டுறது. அந்த டாஸ்க்கு டெக்னாலஜி இருந்தாலும் அந்த காட்டுற விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த டெக்னிக்கலாக வந்து ரொம்ப ஒரு பெரிய கஷ்டப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. ஸோ Venkat prabhu உடைய விஷயங்கள் வந்து சொல்லணும். ஆனால் ஏற்கனவே குருவி படத்தில் வந்து அண்ணனை ஒலிம்பிக்ஸ்க்கு அனுப்பலாங்கிற மாதிரியான அந்த ஒரு ஜம்ப் சீன் இருக்கும்.
ம்.
இதுலேயும் கிரிஞ்சித்தனமாக ஒரு விஷயம் பண்ணுறாரு. நீங்கள் ஏன் ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் விஷயங்கள் காட்டுங்க. உங்களோட ஆசை இருக்கிறதுல பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து டைலாக் இருக்கணும். இப்போ vijayakanth வரும்போது சினிமா டைலாக்கு இதெல்லாம் ஓகே. CM 2026 TN 07 CM 2026னு ஒரு காரு எதுக்கு? இந்த CM 2026னு கார் வச்சுட்டா உடனே விஜய் சிஎம் ஆயிடுவாரா? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்.
நானே கவனிக்கல, நீங்க எப்படி பிடிச்சீங்க?
இன்னொரு கொடுமையை கேளு, அது வந்து ஒரு ஹோண்டா ஹார்னட் பைக்கோட நம்பரா. அந்த ஒரிஜினல் நம்பர் வந்து ஹோண்டா ஹார்னட் பைக் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு.
ஓ,
அதையும் வந்து நம்ம நெட்டிசன்கள் எடுத்து போட்டாங்க. ஏன் இதெல்லாம்?
ஓகே.
ஓகேவா? ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி வந்து சேப்பாக் ஸ்டேடியத்தில் சிஎஸ்கே vs MI match 205 CSK Chepauk ஸ்டேடியத்தில் மும்பையை சேஸ் பண்ணி ஜெயிக்குது. நடக்கிற காரியமா? அப்படி நடந்திருக்கா? தோற்று தானே போயிருக்கு. அதை ஏன் வந்து கூச்சமே இல்லாமல் ஒரு ஃபேக்கான ஒரு சீக்வன்ஸ் வைக்கணும்? ரூஃப் டாப்பில் இல்லை, ரூஃப் டாப்பில் சண்டை போடுறாங்க, ரூஃப் டாப்பில் பைக் ஓட்டுறாங்க.
இது
அந்த ஸ்டேடியத்து மேலே ரூஃப் டாப்பில் பைக் ஓட்டுறாங்கன்னா சென்னை ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட 80,000 பேர் நினைக்கிறேன் ஆடியன்ஸ் கெப்பாசிட்டி.
ம்.
தேவையாதான்?
அதில் ஒரு சீன் நோட் பண்ணீங்களா? நான் நோட் பண்ணேன். இங்கேருந்து ஜம்ப் ஆகுற நேரத்துக்கும் தோனி என்ட்ரி கொடுத்தோடனே வானத்தை பார்க்கும்போது விஜயை பார்த்தா மாதிரி போட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு. ஆனால் அது
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து தோனி வந்து என்னென்னா, தோனிக்கு ஒரு பழக்கம் இருக்கும். எப்போ கிரவுண்டுக்குள்ளே வந்தாலும் அவர் வந்து லெஃப்ட் சைடை பார்த்துட்டு தான் வந்து இறங்குவார். நீங்கள் தோனியோட எவ்வளோ பெரிய வீடியோஸ் வேணால் எடுத்து பாருங்கள், இல்லை திருப்பி வர்றாருன்னு பாருங்கள். மோஸ்ட்லி வந்து ஒரு சூரியன் இருக்க அந்த சன் டைரக்ஷனை பார்த்து, அது ரீசெண்டாக ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், அந்த ஒரு டைரக்ஷன் வந்தோடனே அதை எடுத்து இங்கே வந்து சீக்வன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டுங்க. ஏன்?
ஏன்
இன்னொன்று, படத்தில் மேஜர் நெகட்டிவான விஷயம் அல்லது major pulling factor, pull back factor அப்படின்னா வில்லன்.
விஜயே வில்லனா சூப்பராக நினச்சிட்டாரு, அப்புறம் எதுக்கு மோகன் வந்தாருன்னு தெரியல.
இல்லை, மோகன் வந்து அங்கே வந்து ஆனந்தராஜ் பண்ணியிருப்பார், அங்கே அதுக்கேற்ற மாதிரி இங்கே பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணாங்களான்னு தெரியல.
ம்.
பட் மோகனுக்கு அந்தளவுக்கு, மோகன் பர்ஃபார்மர் தான், அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல.
அவர் மைக் மோகனா பார்த்துட்டு இப்படி பார்க்க முடியல.
பர்ஃபார்மன்ஸ் பெருசாக ஈடுபடலை. அந்த இன்னொரு சீன் இருக்கும்ல, ரெண்டு கேலரியில் நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவர் வந்து விஜய் வந்து இப்படி துடிச்சிக்கிட்டே, பையன் விஜய் வந்து துடிச்சிக்கிட்டே இருப்பார்.
ம்.
ஐக்கிட்டாக்கி எத்து பேசுகிறா அப்படின்னு உடனே எத்து, எப்பா நீ அங்கே தானே பிறந்த, இங்கே எப்படிப்பா வந்த, எப்பா அப்பா அப்படின்னு, எந்த அப்பனடா கேட்குற, என்ன கேட்குறியா இல்லை இவனை அப்படின்னு அவர் மண்டையில் தட்டுவார். ஏய் இன்னொரு வாட்டி விரல பட்டுச்சு அப்படின்னு டைலாக் பேசினோடனே, ஏய் ஏன் அப்படி வந்து பஞ்சிடலாம். ஸோ அந்த இதில் வந்து அப்பா விஜயோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாகவே நம்ம வந்து ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. பையன் விஜய் வந்து அந்த மேபி அந்த கெட்டப்னால வந்து நமக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சா, இல்லை அண்ணனுக்கு நெகட்டிவ் டோன் பண்ண வரலையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ சரி முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா பார்ட் 2க்கு லீடு. கிளைமேக்ஸில் விஜய் வந்து அந்த சீக்வன்ஸ் முடியும். ஸ்டேடியத்தில் ஒரு கிளைமேக்ஸு, ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், நீ யார் ஃபேனுமானோடனே தலை ஃபேன் அப்படின்னோடனே அந்த விஷயங்களை முடிச்சுட்டு திருப்பி பார்த்தா திருப்பி ரெண்டு விஜய் நிற்பாங்க. இன்னொரு குளோனிங் பண்ணுறதுக்கான அந்த ஒரு லேப் செட்டப்லாம் வச்சு ஒரு குளோனிங்கோட வச்சுட்டு கேம் ஓவர்
ஆ
அப்படின்னா கேம் ஓவர் தான், ஓவர்னா ஓவர் தான், ஆனால் ஓவர்னு நான் சொன்னாதான் ஓவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சு Goat விசஸ் ஓஜி அப்படின்னு போட்டு Venkat prabhu வில்லன் அப்படின்னு முடிகிறாங்க.
அது ம். ஓஜினா என்ன?
ஒரிஜினல்
ஓ, ஒரிஜினல்.
அதுதான் ஓஜி அப்படின்னு போடுறாங்க. பட் அது வந்து முடிக்கிறாங்க.
ஓ,
அடுத்து ஒரு படத்தோட முடிக்கிறேன்னு தான் அண்ணன் சொன்னார்.
ஆமால.
இப்போ எப்படி பார்ட் 2க்கு லீடு?
அப்ப என்ன கதை?
அண்ணனுக்கே தெரியாமல் எதுவும் வச்சாங்களா? இல்லை ஒருவேளை அண்ணன் அரசியலுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு நாளைக்கு பேக் வச்சுக்கலாம் அப்படின்னு எதுவும் பண்ணின்னு இருக்காரான்னு தெரில. ஒரு எனர்ஜெட்டிக் பர்ஃபார்மன்ஸ் இருக்க ரோலை சைடில் இருக்க விஷயத்தினால புல் பேக் பண்ணி கொஞ்சம் இழுத்து வச்சு 3 மணி நேரம் ஆடியன்ஸுடைய பொறுமையை சோதிக்க வச்சு படமாக இது பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் படம் வந்து சொல்லும்போது Hit-ஆ Flop-ஆ அப்படின்னாங்க. கண்டிப்பாக படம் ஃப்ளாப் இல்லை, ஏன்னா போட்ட கலெக்ஷன் வந்து அவங்க டேபிள் ப்ராஃபிட் முன்னாடியே எடுத்துட்டாங்க. Hit-ஆ அப்படின்னு கேட்டால் சொல்லிக்கிற அளவுக்கு வந்து இவங்க ஆகா ஓகோ அப்படின்னு கலெக்ஷன் எடுத்துட முடியாது. ஏன்னா 3 நாள் வரைக்கும் தான் புக்கிங்ஸ் ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாட்டை தாண்டி அதர் ஸ்டேட்ஸில் இந்த படம் வந்து சரியாக ரிசீவ் ஆகலை. கேரளாவில் நெகட்டிவ் ரிவ்யூஸ், கர்நாடகாவில் புக்கிங்ஸே அதிகமாக ஆகலை, அதிகம் ஆகலை, நார்த் இந்தியா சைடில் பெருசாக புக்கிங் ஆகலை. அப்படிங்கும்போது படம் ஹிட் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக படம் ஃப்ளாப் இல்லை. Venkat prabhu அவர் சைடில் சில விஷயங்களை வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தால், அந்த டிஏஜிங் மாதிரியான சில விஷப்பரீட்சைகள்லாம் தவிர்த்திருந்தால் உண்மையிலேயே வந்து இது மங்காத்தா விட ஒரு படமாக இருந்திருக்கும். மங்காத்தா மாதிரி ட்ரை பண்ணார். பட் அங்கே வந்து விஜய் மட்டும்தான் இங்கே, அங்கே அர்ஜுன் கேரக்டர் கொஞ்சம் இருந்துச்சு, அந்த கிளைமாக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் இம்பேக்டாக கொடுக்க முடிஞ்சிச்சு. இங்கே விஜய் மட்டுமே எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கும்போது அவரு எவ்வளோதான் தூக்கி சுமப்பார் பாவம். இந்த படத்தில் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் பார்த்த ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பையன் விஜய்க்கு வந்து விஜயோட அவர்களுடைய பையன் பேரையே வச்சு ஒரிஜினல், அதாவது vijayakanth நடித்த ராஜதுரை படத்தில் வந்து பையன் vijayakanth கேரக்டருக்கு விஜய்னு பேர் வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதே நாளை இங்கேயும் வச்சாங்களா அப்படின்னு தெரியாது. ஜாசன் சஞ்சய்க்கு பதிலாக ஜீவன் சஞ்சய்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த vijayakanth அவங்க எப்படி போர்ட்ரே பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த விஜய் நீங்கள் எப்படி போர்ட்ரே பண்ணீங்கங்கிற விஷயம் இருக்குது. ஸோ லியோவில் உங்கள் அப்பாவை கொல்ற மாதிரியான ஒரு விஷயம், இதில் உங்கள் பையனை எதிர்க்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஏன் இப்படியெல்லாம் குடும்ப பிரச்சனையை திரையில தான் காட்டணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து லியோவில் ஒரு சீனில் வந்து விஜய் வந்து த்ரிஷா கிட்ட ஒரு டைலாக் பேசுவார். யாரோ ஒரு அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தை பேசி பண்ண தப்புக்கு நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு. இதுலேயும் அதே மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை விஜயை விஜயே திட்டுறார். உங்களை நீங்களே கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிறதுங்கிறது பெருமை இல்லை விஜய், தயவு செஞ்சு அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மேபி அடுத்த ஒரு படத்துலையாவது ஹெச் வினோத் இருக்காருங்கிறனால அந்த கெட்ட வார்த்தை இருக்காது, கொஞ்சம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா இப்போ வந்து ஹீரோஸ் கெட்ட வார்த்தை பேசினா தான் வந்து அது ஒரு பெருமை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம். கெட்ட வார்த்தை பேசுகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான செயல் தான். அது யார் பேசினாலும் சரி, நம்மளே பேசினாலும் பேசுகிறது தப்பு தான். லோக்கி ஆரம்பித்து வச்சுருப்பார். இது Venkat prabhu வந்து மங்காத்தால சில டைலாக்ஸ் வச்சுருப்பார். லோக்கி வந்து கமலை பேச வச்சுருப்பார். மாஸ்டரில் பேசியிருக்காரு, பட் கமலை பேச வச்சுருப்பாங்க. ஜெயிலர் படத்தில் நான் ரஜினி கெட்ட வார்த்தை பேசி பார்க்கல.
இப்படிலாம் வச்சாதான் ஃபேன்ஸ் வந்து அதை ஒரு பெருசாக ஒரு கொண்டாடுற மாதிரி பண்ணுறாங்களே.
இல்லை, நீங்கள் ஏன் அதை வைக்கிறீங்க? தவறான ஒரு மெசேஜை கொண்டு போய் கொடுக்குறீங்கல்ல. விஜய் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாருன்னா அது பெருமையா? கெட்ட வார்த்தை பேசுறது எப்படி பெருமையா? அதுவும் விஜய் அவரே கேவலமாக திட்டிக்கிறது.
அது இவ்வளோ உள்நோக்கா போய் யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்படி சொல்லிட்டாங்களே, ஓகே சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான்.
இல்லை இல்லை லியோ படம் வரும்போது அது அவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு. அந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆனால் இஷ்யூ பண்ணவங்க யாருன்னா விஜய் அவங்களுக்கு அகைன்ஸ்ட் தான். பட் ஃபேன்ஸ் யாருமே அப்படி பண்ணி நான் பார்த்ததில்லை.
இல்லை, ஃபேன்ஸ் கண்மூடித்தனமாக நீங்கள் எது பண்ணாலும் ரசிக்கத்தான் செய்வான்.
அதுதான் விஷயமே அங்கே.
இங்கே கண்மூடித்தனமாக எது, அதாவது வந்து இப்போ என்னென்னா Tamil Cinema வில் ஒரு விஷயம் வந்துருக்கு. இந்த பரிதாபங்களில் ஒரு காமெடி வரும், இது எதை போட்டாலும் திங்கிறா அப்படின்னு ஒரு நாயை வந்து வச்சு இது பண்ணுற மாதிரி ஆடியன்ஸ் எதை கொடுத்தாலும் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு ஆடியன்ஸை கொண்டு வந்து தள்ளுறதுங்கிறது வந்து ரொம்பவும் தவறான ஒரு போக்கு.
ம்
அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒரு கட்டத்து மேலே ஆடியன்ஸ் வந்து மொத்தமாக வெறுத்துட்டு தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது இங்கே இருக்க டேரக்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான டேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல.
ம்
ஏன்னா இப்போது பாருங்களேன், இப்போ வந்து லியோ படத்துலேயும் வந்து பார்த்தா அத்தனை கேமியோ, அத்தனை பேர் எதுக்கு? ஜெயிலரில் அத்தனை கேமியோ. இப்போ இந்த படத்தில் ஒரு டசனு, கூலி படம் வருது, அதுலேயும் கிட்டத்தட்ட அரை டசனு.
ஒருவேளை இப்படி கேமியோ பண்ணி பண்ணி படத்தை வந்து ஒரு மெகா ஹிட்டாக கொண்டு வரதுக்காக டேரக்டர்ஸ்லாம் யோசிக்கிறாங்களோ, கேமியோ கொண்டு வந்து பயங்கரமாக ஹிட்டு கொடுத்துரும், ஸோ கேமியோக்காகவே இந்த படம் ஓடும் அப்படின்ற மாதிரி.
Tamil Cinema வில் மட்டும்தான் இந்த கூத்தெல்லாம் நடக்குது.
அப்படிங்களா?
இப்போது இதில் காந்தாரா படம் வந்துச்சு, ஓகேவா?
ம்
காந்தாரா படம் வரும்போது அதில் யார் அதர் இண்டஸ்ட்ரியில வந்து கேமியோ பண்ணாங்க? ரோலுக்கு அன்வான்டாக கேமியோ பண்ண ஆட்கள் அப்படின்னு யாராவது இருக்காங்கன்னு சொல்லுங்கள். KGF 1 and 2 வந்துச்சு, கேமியோ யாரும் இல்லை.
ஆமாம், அதிலலாம் இல்லை.
பாகுபலி 1 and 2 அதர் இண்டஸ்ட்ரியிலேருந்துன்னு பார்த்தா சத்யராஜ் இருப்பார், நாசர், ரம்யா கிருஷ்ணன்லாம் தெலுங்குல நடிச்சுக்கிட்டு இருந்த ஆட்கள் தான்.
ம். ரம்யா கிருஷ்ணன் அவங்க.
நாசர் தெலுங்குல நடிச்சுக்கிட்டு இருந்த ஆட்கள் தான். சத்யராஜ் தெலுங்குல பண்ணிக்கிட்டு இருந்தவன் தான். பிரபாஸுக்கு வந்து மிர்ச்சி படத்துலேயே அப்பா ரோல்லாம் பண்ணிட்டார். அவர் தெலுங்குல நடிச்சுக்கிட்டு இருந்த ஆள் தான். கேமியோவாக வைக்கணுங்கிற மாதிரியான ரோல், அது முக்கியமான ரோல் சத்யராஜோட ரோல் கிடையாது. நீங்கள் மட்டும்தான் வந்து இந்த ஸ்டேட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர், ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் ஏன் எடுத்து போகிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. பாலிவுட்லேருந்து ஒருத்தர், ஜெயலலிதா படத்தில் அப்படி தான் இருக்கும். மலையாளத்துக்கு மோகன்லால், கன்னடத்துக்கு வந்து சிவராஜ்குமார், ஹிந்திக்கு வந்து ஜாக்கி, தெலுங்குக்கு வந்து சுனில்.
ஆமாம்.
ஏன் இதெல்லாம்? நீங்கள் வந்து ரைட்டிங்கில் உட்காந்தீங்கன்னா, ரைட்டிங்கில் இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணால் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். இங்கே இருக்க ஹீரோஸ் வந்து அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. விஜய்லாம் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு உடலை வருத்தி இந்த படம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது நீங்கள் இன்னும் ரைட்டிங்கில் பண்ணியிருந்தால் இன்னும் சிறப்பாகவே இருந்திருக்கும் அப்படின்னு தான். இன்னும் ஒரு நல்ல படைப்பாக இது இருந்திருக்கும். இதுவும் நல்ல படைப்பு தான், இன்னும் பெட்டராக இதை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஓகே, இப்போ GOAT பற்றி ரிவ்யூ பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரோட 69 ஹெச் வினோத் தான் இயக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி உறுதியான ஒரு தகவல் வந்திருக்கு. அது எப்பேற்பட்ட படமாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, அது வந்து பொலிட்டிக்கல் பேஸ், பொலிட்டிக்கல் டோன் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கும் படம் அப்படின்னு எச் வினோத் சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அரசியல் சாயல் இருக்க ஒரு படம் தான். இதுக்கப்புறம் வந்து இப்போது இன்னொரு விஷயம் வந்து ஹெச் வினோத் கிட்ட வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கும். சதுரங்க வேட்டையில் மோசடி எப்படியெல்லாம் நடக்குது, நீங்கள் தவிர்த்துக்கோங்க அப்படின்னு இருக்கும். தீரன் அதிகாரம் ஒன்றில் காவல்துறை படுற கஷ்டங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு இருக்கும். வலிமையில் என்கவுண்டருக்கு எதிரான ஒரு விஷயம் இருக்கும். நடுவில் நேர்கொண்ட பார்வையில் பெண்களுக்காக அது அஜித் கேட்டுக்கொண்டதுக்காக வற்புறுத்தலின் பேரில் அந்த படம் பண்ணாலும் அதுலேயும் வந்து பர்ஃபெக்டான ஒரு மெசேஜ் இருக்கும்.
பெண்.
வலிமையில் காவல்துறை வந்து வன்முறை கையில் எடுக்கக்கூடாது, என்கவுண்டருக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஹைதராபாத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு டாக்டர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுறாங்க, 4 பேர் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க என்கவுண்டரில் கொன்றுவாங்க. 4 வருஷம் கழித்து அந்த என்கவுண்டர் ஃபேக்கு, அவங்க தான், அவங்களுக்கும் அந்த ரேப்புக்கு சம்மந்தமே இல்லைன்னு தெரிய வரும். பட் அவங்க என்கவுண்டர் பண்ணும்போது அந்த போலீஸ்காரங்க மேலே பிரிட்ஜ் மேலேருந்து பூவெல்லாம் தூவி இருப்பாங்க. அந்த விஷயத்தை வச்சு அஜித் வந்து பண்ணியிருந்தார். அடுத்து வந்து ஃபினான்ஷியல் ஃப்ராட்ஸ் எப்படி இருக்குது, பேங்க்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத துணிவில் காமிச்சிருந்தாங்க போது, ஸோ இதுவும் கண்டிப்பாக ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கக்கூடிய படமாக இருக்கும். அது விஜய்க்கும் வந்து ஒரு பர்ஃபெக்டான விஷயமா இருக்கும். 69ஓட நிற்கிதா இல்லை இதில் போட்ட மாதிரியான அந்த குளோனிங் விஷயங்கள்லாம், அந்த குளோனிங்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். ஏன் அந்த விஷயம் தெரியல, அந்த குளோனிங் கிரிஞ்செல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறது நம்ம விரைவில் வந்து அடுத்த அப்டேட் சொன்னிச்சுன்னா அதில் நம்ம பேசிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.